Hello friends, welcome to Samayal Drizzles.
சத்தான பச்சை பயிறு குழம்பு சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை பயிறு குழம்புக்கு பயிரை வறுத்துட்டு இன்ஸ்டண்ட்டாக குழம்பு வச்சுக்கலாம். பச்சை பயிரை 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டும் குழம்பு வச்சுக்கலாம். முளை கட்டிட்டு அதுலேயும் குழம்பு வைக்கலாம். இன்றைக்கி நம்ம 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு குழம்பு வைக்க போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை பயிறு வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம ஊற வச்ச பச்சை பயிரை சேர்த்துக்கோங்க. அதில் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம், அதனால் பச்சை மிளகாவை அளவாக சேர்த்துக்கோங்க. இது கூட 6 பூண்டு பல், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு புளி சேர்க்காம செய்ய போகிறேன், அதனால் தக்காளி 1/4 கிலோ அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் புளி சேர்த்து செய்கிறீங்கன்னா தக்காளியோட அளவை குறைச்சிக்கோங்க. 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு குக்கரை மூடி 6 விசில் வர வேக வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும், அதனால கையில் எடுத்தால் மசிகிறது மாதிரி பார்த்து வேக வச்சுக்கோங்க. பச்சை பயிறு வெந்து வந்துருச்சு. ப்ரெஷர் இறங்கட்டும். இப்போ பச்சை பயிறு குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் தாளிப்புக்கு சீரகம் மட்டும்தான் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, 2 சேப்பு மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. 200 கிராம் அளவுக்கு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் சின்ன வெங்காயத்தை சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் சேர்த்து பொன்னிறம் ஆகிறது வரை வதக்கி விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை மாறுறது வரை வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை மாறினதும் குழம்புக்கான மசாலாவை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு மசாலாவை லேசாக பச்சை வாசனை மாறுறது வரை வதக்கி விட்டுக்கோங்க. குக்கரில் வேக வச்ச பச்சை பயிறு ப்ரெஷர் இறங்குனதும் எந்த அளவுக்கு மசிகிற அளவுக்கு பச்சை பயிறு வெந்திருக்கணும் பார்த்துக்கோங்க. பச்சை பயிரில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியை வடித்து எடுத்துட்டு இந்த தண்ணியில் நம்ம ரசம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா குழம்புலையே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டோன்னா நமக்கு பச்சை பயிரை மசிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு பச்சை பயிரை நல்லா மசிச்சு விட்டுருங்க. பச்சை பயிரை மசிச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பில் பச்சை பயிரை சேர்த்துருங்க.
பச்சை பயிறு குழம்பு நேரம் ஆக ஆக திக்காக ஆரம்பிக்கும். அதனால் நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணியையும் இந்த பச்சை பயிறு குழம்போடையே சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு சேர்த்துட்டு குழம்ப கலந்து விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு குழம்ப கொதிக்க விட்டுருங்க. இடையில இடையில கலந்து விடுங்க. குழம்பு கொதிச்சு கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு சப்பாத்தி கூட இல்லைன்னா சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple ரெசிபிக்கு subscribe samayal drizzles.